ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதை ஒட்டி கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பரபரப்பாக இருக்கிற நேரத்தில் ஒரு பக்கம் எடப்பாடி பிரச்சாரம் மாதிரி எழுச்சி பயணம்னு போயிட்டுருக்காரு. ஏற்கனவே உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுகவும் பண்ணிகிட்ருக்கு. இந்த நேரத்தில் இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒன்றுன்னா, தேமுதிக இப்போ அதனுடைய தலைவராகிற பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து திடீர்னு மு க ஸ்டாலினை சந்திச்சிருக்காங்க. திடீர்னு தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏலேருந்து நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்த ஓபிஎஸ் அடுத்த நாளே வந்து நீங்கள் ரொம்ப அற்புதமாக பண்ணுறேன் அப்படின்னு ஐஐடியில் வாக்கிங்கில் ஒருத்தர் பெரியவர் பண்ணது மாதிரி எதேச்சா இவரும் நீங்கள் நல்லா ஆட்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர் வாழ்த்தும் சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே மீண்டும் வீட்டில் போய் விசாரிச்சிருக்காரு.
அதே மாதிரி எதேச்சியா இவரும் போய்
மார்னிங் எதுக்கு வாழ்த்து சொன்னார்னு தெரியல. ஈவினிங் வந்து மூக்க முத்து இறந்ததுக்காக வருத்தம் தெரிவிக்கிறதுக்காக இரங்கல்
வருத்தம் தெரிவிக்கும் போது பொக்கையெல்லாம் கொடுத்து வருத்தம் தெரிவிப்பாங்க. அது இப்பதான் பாக்குறேன்.
அப்படின்னு அவர் சொன்னார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூழ்ச்சி, திமுகவின் அரசியல் சித்து விளையாட்டு. இது திமுக பண்ணாதான் சூழ்ச்சியா? எல்லா அரசியல் கட்சியும் பண்ணும். அதாவது தங்களுடைய சக்தியை வலுப்படுத்தி கொண்டு எதிராளியை அவர்களை நீர்த்து போக செய்வது, அவங்க வீக்கெண்ட் செய்யறது, இதெல்லாம் தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இது திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க தான் வந்து அந்த ஐநூறு தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம். நான் மக்கள் எங்களுக்கு அவங்க பேசுறதே எப்படி இருக்காங்க பாருங்க, மக்கள் தான் தேர்தல்னு அறிவிக்க போறாங்கன்ட்டு வீட்டு வாசல்ல ரெடியா ஓட்டுற ஐடியோட காத்துட்டே இருக்காங்க. இப்ப நேரா வந்து ஓட்டை குத்த வேண்டிதான் பாக்கி. அதுக்கப்புறம் ஐ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த மாதிரி இன்னும் பதவி பிரமாணம் தான் பாக்கி அப்படின்னு சொல்ற அளவுல அவங்க வாயால வட சொல்றாங்கல்ல. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, கூட்டணியை இன்டாக்டா வச்சிருக்கிறவங்க, இப்போ ஓபிஎஸ் ஒரு ஆளுன்னு நினைச்சு கூப்பிடணுமா? இது திமுக சைட்ல இருந்து நம்ம திமுக விமர்சிக்கிறதுக்காக வைக்கக்கூடிய பார்வை. அவங்க தான் ரெண்டு கம்யூனிஸ்டுகளை ஆப்ஷன்ல வாங்கிட்டாங்க. திருமாவளவனை திமுகவோட எஸ்சி பிரிவு மாதிரியே அவங்களும் அதை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி இருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்ப கோபண்ணா போன்றவர்கள், அப்புறம் முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம், இவங்களுக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஒரு தேசிய பிரிவு.
செல்வம்
அவங்க தேசியத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, விங்கு கூட கிடையாது, விக்கு தான்.
விங்கு விங்கு
விக்கின் விங்குன்னு சொல்லிக்கலாம், அது அவ்வளவுதான். அந்த அளவுக்கு காங்கிரஸும் இதாயிடுச்சு,
நல்லா இருக்கு, ரேமிங்கா இருக்கு. விக்கின் விங்கு.
விக்கின் விங்கு.
ம்
அதுல வந்து இப்ப இவர் என்ன ஓபிஎஸ் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாருன்னு தெரியல. ரெண்டாவது, நம்ம ஆளுங்களே என் மேல விழுந்து பிராண்டாலும் பாண்ட் பிராண்டட்டோங்கிறது தான். ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒரு விதத்துல நம்ம ஓபிஎஸ்க்கு மேலேயும் நமக்கு ஒரு மரியாதை உண்டு. பிரதமர் மோடி மீதும் பிஜேபி மீதும் ஒரு மாறாத பற்று கொண்டிருந்தவர், ஒரு மரியாதையுடன் நடத்தக்கூடியவர். அதை தாண்டி உங்களுக்கு நல்லவனா இருக்கிறத விட வல்லவனா இருக்கிறது தான் அரசியல்ல விரும்புவாங்க. அவரு மூன்று முறை முதல்வராக இருந்தவர். அவர் முதல்வர்ல இருந்து வெளியில இறங்கி வந்து தியானம் பண்ண போகும்போது அவர் பேசினதெல்லாம் அந்த அந்த தர்ம யுத்தத்தும் போது பேசினதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்தது.
தர்ம யுத்தம்.
நான் அந்த இடத்துல இருந்திருந்தா கூட நான் சேலஞ்சு தான் பண்ணி இருந்திருப்பேன். நீ தான் இல்லையே அப்படின்னு பாக்குறவங்க நினைக்கலாம். நானே அப்படி நினைக்கிறேன்னா அப்ப அவர் என்னவா இருந்திருக்கணும்? அது அந்த அம்மாவை மத்தியானம் ரெண்டு மணிக்கு தூங்கி எழுந்திரிக்குமே, அதை சாயங்காலம் அந்த அம்மாவோட சமாதிக்கு வர வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு ஆரத்தி எடுத்து இந்த கன்றாவியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால ஓபிஎஸோட செயல்பாடுகள் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவர் மோடி மேல மரியாதை வச்சிருந்தார், பிஜேபிக்கு ஒரு உற்ற தோழனா இருந்தார் அப்படிங்கிற காரணத்தினாலேயே நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் கடந்து போயிட முடியாது. அரசியல்ல அல்டிமேட்டா வெற்றி மட்டும்தான் பேசப்படும், எல்லா இடங்கள்லையுமே வெற்றி தான் கொண்டாடப்படும். அரசியல்ல நான் நேத்தி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு இருக்க முடியாது. இப்ப ஜெயிக்கணும், நாளைக்கும் ஜெயிக்கணும், நாளன்னைக்கும் ஜெயிக்கணும், அதான் அரசியல். அந்த யுக்தியில பார்க்கும்போது ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து தோல்வி முகத்துல தான் இருக்காரு. தர்ம யுத்தத்தினால அவர் என்ன சாதிச்சாருங்கிறது இது வரைக்கும் தெரியல. அதோட இல்லாம இப்ப பண்ருட்டியார் பேச்சை கேட்டுட்டு போறாரு. பண்ருட்டியாரை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக நான் சொல்லல, பண்ருட்டியார் மேல எனக்கு மரியாதை உண்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து ஊர்ல ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, நான் தொடக்கப்பள்ளியில படிச்சுட்டு இருந்த போது, உதவி பெறும் ஆரம்ப பள்ளியில படிச்ச போது பக்கத்து ஊர்ல குணவாசல்ல அவர் வந்து பள்ளிக்கூடம் திறந்து வச்சுட்டு போகும்போது அந்த அம்பாசிடர் கார்ல அவர் போகும்போது ரோட்ல இவர் தான் அமைச்சர் அப்படின்னு வியந்து பார்த்து டாடா காமிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவரை பார்க்கும்போது கூட இதை சொன்னேன். ஆனா அந்த காலத்துல இருந்து திமுகவால் அவர் எப்படி விமர்சிக்கப்படுறாருன்னா, குள்ளநரி, அவர் வந்து கீழகம் பண்றவரு, அவர் வந்து குடைச்சல் கொடுக்கிறவரு, இப்படிதான் திமுக காரங்க அவரை விமர்சிக்கிறாங்க. இதே தான் தேமுதிகலையும் அவரை பத்தி ஒரு பேச்சு வந்தது. இப்ப அவர் பேச்சை கேட்டுட்டு அவர் போறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஓபிஎஸ் வந்து ஒரு ஸ்பென்ட் ஃபோர்ஸா தான் நம்ம பார்க்க முடியும். டிடிவி தினகரனாவது ஒரு நாலு சதவீத வாக்கு அஞ்சு சதவீத வாக்கு வச்சிருக்காரு.
அதே போல அதிமுகலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய புகழேந்தின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இல்லை அவர் டிஎம்கேல சேர மாட்டாரு, விஜய்கிட்ட தான் போவாரு அப்படின்னு அவர் ஒரு புது கணக்கு சொல்றாரு.
இல்லை, விஜய்கிட்ட போ திமுகல சேர்றதே வந்து நல்ல வேளை நீங்க இந்த பாயிண்ட இந்த ஆசனவாயை அடைச்சிட்டு கத்துவார அந்த புகழேந்தி தானே சொல்றீங்க, பெங்களூர் புகழேந்தி. அவர் காலையில ஒரு பேச்சு சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுற மனுஷன். அவர் இல்லைன்னா இவருக்கு தீவிர ஆதரவாளர் அப்படின்னா ஓபிஎஸோட கதி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அவர் ஜேசிடி பிரபாகரன் அவரை விட்டு போயிட்டாரு.
Munusamy.
Munusamy, K P Munusamy, K P Munusamy போனது நல்லது. கே பி முனுசாமியால தான் இவர் நடுரோடுக்கு வந்ததே.
ஆமா,
அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ரெண்டு இரண்டு நல்ல மனிதர்கள், ஒண்ணு மனோஜ் பாண்டியன், இன்னொன்னு நம்ம ஒரத்தநாடு வைத்திலிங்கம். அதை தாண்டி ஓபிஎஸ்க்கு வேற எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அதிமுக தொண்டர்களில் let us see this and let us talk about this from the shoes of A D M K cadre. Jayalalithaa ஏன் எம்ஜிஆரோட புகழ் பெற்றாங்க? எம் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பெரிய கவர்ச்சி இருந்தது. அவர் ஒரு நாற்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தாரு, முப்பது ஆண்டு காலம் இருந்தாரு. ஆனா ஜெயலலிதாக்கு வந்து ஏன் ஒரு மிருகத்தனமான பலத்தை ஏன் மக்கள் கொடுத்தாங்க? காரணம் என்ன, திமுகவை கருணாநிதியை டூத் அண்ட் நெயில்
கருணாநிதி கடுமையாக. இப்போ அதுதான் இப்போ கேட்கலாம் தான். இப்போ என்னென்னா, ஜெயலலிதா இருக்கும் பொழுது இப்போ அவங்க அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக தலை பெரிய தலைவராக இருக்கலாம். ஆனால் அவங்க வேறு யாரிடமும் ஒரு சின்ன லெவலில் உறவு வச்சுருந்தாலே அந்த குடும்பமே கூட ரெண்டாக போனதெல்லாம் பார்த்துருக்கோம். எக்ஸாம்பிள் வந்து தாமரைக்கனி அவருடைய மகன், அது தம்பிதுரை அவர் வேற ஒரு இது ஆ ஆ சுலோச்சனா ஆ
தாமரைக்கனி பையன் அவ்வளோ ஏன் அந்த ஈவி கே சம்பத்தோட சம்சாரம் இருந்தாங்களே சுலோச்சனா சம்பத், அவங்க பேரன் கல்யாணத்துக்கே போய் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொல்லி வாபிசாசு மாதிரி பின்னும் புழக்கடை வழியா போய் எம்ஆர்சியில பார்த்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி நடராஜனோட பேச்சு வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நடராஜன் சஷ்டியப்த பூர்த்தி பண்ணிக்கும் போது மொட்டை பையன் மாதிரி உட்கார்ந்து சஷ்டியப்த பூர்த்தி பண்ணிட்டான் அவன்.
ஆனால் இப்போ நான் அவ்வளோ ஒரு
சசிகலா போல
அப்போ அப்படி நான் வந்து எல்லாத்துக்குமான விசுவாசி, அம்மாவின் விசுவாசின்னு சொன்னவர் எப்படி ஸ்டாலினோடு
தீய சக்தின்னு அம்மா புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவராக தலைவியாலும் அவங்க சொல்ற வார்த்தை புரட்சி தலைவின்னு. நான் அந்த அம்மாவை ஜெயலலிதா, மரியாதைக்குரிய ஜெயலலிதா தான் சொல்றது. அதிமுக தொண்டர்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது புரட்சி தலைவராலும் புரட்சி தலைவியாலும் தீய சக்தின்னு அடையாளம் காட்ட காட்டப்பட்ட இந்த திமுகவோட போய் கூட்டணியை வச்சுக்கிறோம், இல்லை நீ போய் அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியான பேச்சுவார்த்தைக்கு போறேன்னாலே உன் மனதில் உள்ள நஞ்சை அதிமுக தொண்டர்கள் அவர்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது இவர் நஞ்சுடன் இருக்கின்றார். எனக்கு ரெண்டு கண்ணும் போனாலும் பரவாயில்ல, எதிராளிக்கு ஒரு கண்ணு போனோம். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிராளிக்கு ரெண்டு கண்ணும் போனோமாங்க. இவர் என்ன நிலைக்கு வந்துட்டாரு, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒரு கண்ணாவது போயிடணும் அப்படிங்கிற நிலைமையில தான் ஓபிஎஸ் அவர்கள் இருக்கின்றார்.
ஒரு
யார் யாரெல்லாம் மிக தீவிரமாக கருணாநிதி எதிர்ப்பு அரசியல் செய்துள்ளார்களோ அவர்களுக்கான இடமாகத்தான் தமிழகம் இருந்திருக்கின்றது.
இப்போ விஜயகாந்த் இப்போ விஜயகாந்த் கல்யாண மண்டபம் இடிச்சது, அந்த
கருணாநிதி கருணாநிதி எதிர்த்து அரசியல், கருணாநிதி திமுக எதிர்த்து அரசியல் செஞ்ச நீங்க எம்ஜிஆர்ல இருந்து வந்தீங்கன்னா எம்ஜிஆர், ஜெயலலிதா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த ஈவி கே இளங்கோவன் கூட எப்ப கொண்டாடப்பட்டார்னா திமுகவை கடுமையா விமர்சிச்ச போது.
வாழப்பாடி,
வாழப்பாடி ராமமூர்த்தி, சர்தார் வாழப்பாடி, நான் மிக பெருமையாக சொல்வேன், போற்றுதலுக்குரிய ஒரு தலைவன் காங்கிரஸ்ல இருந்தான்னா சமீப காலத்துல அது வாழப்பாடியார் தான். அதே போன்று அண்ணன் ஹெச் ராஜா, ஹெச் ராஜாவும் சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு திமுகவை அட்டாக் பண்ற, அண்ணா திமுகவை அட்டாக் பண்றதை விட திமுகவை அவர் மிக கடுமையா புல்டோஸ் பண்ண காரணத்தினாலதான் அவர் ரெண்டு கட்சியை சமதூரத்துல வச்சு பேசக்கூடியவர் தான் அண்ணன் ஹெச் ராஜாவும் லைம் லைட்டுக்கு வந்தார்.
அண்ணாமலை,
சமீப காலத்துல மிக நேற்றைய உதாரணம் அண்ணாமலை திமுக டெய்லி போட்டு புழக்கிறான்டா, இந்த மட்டைக்கேத்த கொட்டாப்புளி இவன் தாண்டா அப்படின்னு அண்ணாமலை மக்கள் கொண்டாட ஆரம்பித்ததும் திமுகவை போட்டு நவுத்தி எடுத்ததுனால, கைட்டி எடுத்ததுனால. ஆனா இந்த வரலாறுலாம் மறந்துட்டு ஓபிஎஸ் போய் ஸ்டாலின் காலடியில போய் விழுந்துருவாரோ அப்படிங்கிற எண்ணம் வருது.
அதிமுக காரர்கள் பார்வையில அவர் மிக கேவலமாக போய்விடுவார். இது ஒண்ணு. பிரேமலதா விஜயகாந்த், எனக்கு வந்து உண்மையிலேயே இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது.
ஐயோப்பா,
ஏன்னா விஜயகாந்த் மேல எனக்கு மட்டற்ற மரியாதை உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில சீட் ஷேரிங் முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு போனாரு, சாப்பிட்டாரு, வேன் எடுத்துட்டு முதல் முதல்ல களத்துல இறங்கி தாமரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மோடிக்கும் ஓட்டு கேட்ட மா மனிதன் புரட்சிக்கலன் விஜயகாந்த். வாழும் வள்ளலாக இருந்து மறைந்தவர். கடைசியில ஐயோ பாவம் மாட்டு தரகு மாதிரி இன்னைக்கு கூட்டணி பேசுறதுக்கு அவங்க வந்து ஆளா பறக்கிறாங்க. அதனால நாம நன்றி கடனுக்காக விஜயகாந்தை கருத்துல கொண்டு இது வந்து ஒரு இன்சிக்னிபிகன்ட் பார்ட்டியா வந்துருச்சு, மதிமுகவுக்கு போட்டியா இருக்கிறதுனால let us not talk about them, அதை நாம் கடந்து போயிடுவோம்.
உங்களை விமர்சிக்கலாம்.
ஓபிஎஸ் விஜய் கிட்ட போனார்னாலும் அவருடைய அரசியல் அனுபவத்துக்கும் அவருடைய ஸ்டேச்சருக்கும் மிக கேவலம். அதை வந்து கடைசியில காந்தாரி புள்ள பெற்றுக்கிட்ட கதை தான் இப்போ ஓபிஎஸ் கதை.